இந்த பாட்டு நீங்களா அப்படி உட்காந்து பாடுவீங்கல்ல, ஏதாவது தோப்புல ஏப்புல உட்காந்துருக்கல, சத்தமா ஒரு வாய் விட்டு ஒரு ரெண்டு வரி பாடுவீங்கல்ல, அது என்ன பாட்டு?
இவங்க எவ்வளவு எவ்வளவு பெரிய அயோக்கிய ஃப்ராடுகள் இவங்க.
வாடா பானைக்கு பிறந்த பன்னி.
அவர் இல்லைன்னா நீ எல்லாம் ஐபிஎஸ் ஆயிருப்பியா, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆயிருப்பியா, ஐஏஎஸ் ஆயிருப்பியா, ஏதோ ஐஏஎஸ் ஐபிஎஸ் அகாடமி வச்சு படிக்க வச்ச மாதிரி. ஐயா பெரிய ராமசாமி அவர்கள் தான் படிக்க வச்ச மாதிரி. ஏன்னா எல்லாரையும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்க வச்ச அந்த ஆளையும் படிக்கலையப்பா.
The same Harry Potter also deal the same problem. This chapter. Bad.
அவரே படிக்கலையே. உலகத்திலேயே ஆகச் சிறந்த கல்வியாளன் உலகத்திலேயே. ஆனால் அம்பேத்கர் அவரை படிக்க வச்சது பெரியாரா?
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாயா.
பெரியாருக்கு முன்பு பல ஆண்டுகளுக்கு முன்பே பட்டம் படித்தவன் எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன். அவரை படிக்க வைத்தது பெரியாரா?
சத்தியமா தெரியாது சார்.
இந்திய நிலமெங்கும்
மக்களே
இந்த துணைக்கண்ட முழுமைக்கும் இடஒதுக்கீடு பங்கீடு இருக்குது.
பொசிஷனை பத்தி இது வரைக்கும் பேசுனாப்ல.
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா. பல்லு பல்.
இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் எல்லா மொழிவழி தேசிய இனங்களிலும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் பெண்களுக்கான உரிமைகள், சமூக நீதி எல்லா மாநிலத்திலும் நிலைநாட்டப்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் உங்கள் ஐயா ஈவேரா ராமசாமி அவர்கள் தானா?
அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
ஐயா நானா பேசுறேன்? இவர் மனசுல என்ன நினைக்கிறாரோ அதை அப்படியே ஸ்கிரீன்ல கொண்டு வர்றதுதான் ஐயாவுடைய வேலை.
ஏண்டா புழுகிறதுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ஏண்டா புழுகிறதுக்கு ஒரு அளவு இல்லையாடா?
சாமி உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ அடேங்க அப்பா, அடேங்க அப்பா.
ஏதோ என் தாத்தன் பாட்டனை ஏமாத்திட்டா, எங்க அப்பன் பெரியப்பனை ஏமாத்திட்டா. முன்னாடி நிக்கிறவன் யாருன்னு பாரு, அவனுக்கு பின்னாடி நிக்கிறவன் யாருன்னு பாரு. அவ கவனத்துல வச்சுட்டு பேசணும்.
உன் சித்தப்ப நெஜத்திலே டானு தெரியுமா?
தெரியாது.
ஆமா, நீ என்ன பிள்ளை வளர்த்திருக்க? எப்ப பார்த்தாலும் சில்லித்தனமா பேசி அசிங்கப்படுத்துறானே.
எங்களுக்கு முன்னாடி ஒரு ஆள் அறிவு ஆசான், தமிழ் தேசிய அரசியலின் தந்தை என் தகப்பன் மணியரசன். அந்த ஒற்றை என்னை விடியா, நான் சின்ன பையனை தள்ளிவிடு, அந்த ஒற்றை மனிதனை நீ மொத்த கூட்டத்தையும் சேர்த்து வைத்து தர்க்கத்துல வென்று காட்டுறான். தோத்து போனேன், செத்து போச்சு. ஒரு கேள்விக்கு பதில் கிடையாது. உண்மையிலே தமிழர்கள் பெரியார் என்று போற்ற வேண்டும் என்றால் தவிச்ச வாய்க்கு குடிக்க தண்ணி கொடுத்த எங்களுக்கு, குடிக்க தண்ணி கொடுத்த எங்களுக்கு பென்னி குயிக் பென்னி குயிக்கவர்களை தான் நாங்க பெரியார் என்று கொண்டாடி இருக்கணும்.
பெரியார்னாலும் கருப்புனாலும் பலருக்கும் இன்னும் தெரியுது அப்படின்னா இன்னும் அவர் வச்ச தீ கொழுந்து விட்டு எரியுதுன்னு அர்த்தம்.
உங்களுக்கு இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே வில்லா ராமசாமி தான்.
எல்லா சாமியும் திட்டின பிறகு அந்த சாமிகள் எல்லாராலையும் இந்த சாமியை ஒண்ணும் செய்ய முடியல. ஏன்னா உலகத்திலே சக்தி வாய்ந்த சாமி எங்க ராமசாமி தான்.
என் பேரை கேட்டு கால் நடுங்க சொல்லாதே என்று உந்தன் வாயடை.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
சொந்த சொத்தை வித்துட்டு வந்து அணைய கட்டி கொடுத்தான். இவன் சொந்த சொத்தை பாதுகாக்க ஒரு துணையை கட்டி விட்டு போயிட்டாப்ல.
என்னடா ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் அடக்கி வாசிங்க.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
அண்ணே ஏர்போர்ட் மூர்த்தி கிட்ட வந்து இந்த விவரங்களை எல்லாம் படிச்சு காட்ட போறோம், மறுபடியும் ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்க போறீங்களா? ஐயோ மறுபடியும் பிரச்சனையா அப்படின்றாப்ல. சரி அதனால விடுறேன் கர்மத்து, சரி அதனால விடுறேன் கர்மத்து.
கொஞ்சம் சொல்லேன்பா ஏன்னு.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
ஏன்னா இதுல என்னென்ன இருக்குன்னா எவன் எவ்வளவு சொத்தை ஆட்டையை போட்டிருக்காங்கிற பட்டியல் இருக்கு. பன்னெண்டு லட்சம் ஏக்கர்ல பன்னெண்டு லட்சம் ஏக்கர்ல பன்னெண்டு லட்சம் ஏக்கர்ல. அது அப்புறம் வாரு, இப்ப இதுக்கு வந்துடுறேன், முடிச்சுக்கிறேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
பேசிருங்க.
எம்ஜிஆர் அவர்கள் படத்துல ஒரு பாட்டு வரும், திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது.
ஐயோ ஆரம்பிச்சிட்டானே. ஏப்பா நைட்டு ஃபுல்லா வச்சு ஊதிக்கிட்டு இருப்பியா?
எனக்கு மக்கள் இப்ப ஓட்டு போடுறானோ இல்லையா, அவன் என்ன சொல்றான் தெரியுமில, அடுத்து நீதான், அடுத்து நம்ம ஆட்சி தாங்கிறான்.
என்னது ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
அதுல மூஞ்சி அப்படி வச்சிருக்க? கதை சொல்ல போறேன்.
அந்த பறக்கும் படைன்னு ஒண்ணு போட்டிருக்காங்க. அது படுத்து உறங்கும் படை. எங்க மரம் இருக்கோ அங்க வண்டியை நிறுத்திட்டு படுத்துக்கிறது.
பிளாஷ்பேக் ஆரம்பமா?
ஆமா.
நான் வந்துகிட்டு இருக்கேன், இங்க பரப்புரைக்கு வந்துகிட்டு இருக்கேன். ஆஹா, லெஃப்ட் லெஃப்ட் வண்டி ஓர கட்டு. ஏ இங்க வாயா.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
நான் பயப்படல, நீ தைரியமா சொல்லு.
அவன் என்னை நிறுத்த என் பசங்க கருப்பு சட்டை இதெல்லாம் போட்டுக்கிட்டு இப்போ சஃபாரியை போட்டு கட கடன்னு பத்து பேர் ஓடியாந்தான் பாருங்க. ஐயோ இவன் பெரிய சென்ட்ரல் மினிஸ்டர் போட்டு நிறுத்தி விட்டான். அவன் அதுக்கு பின்வாங்கிட்டான்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நான் கூட என்ன சொல்றேன், நீங்க காலையில இப்படி வீதி வீதியா போய் வாக்கு பதிலா அந்த கூட்டத்துல போய் உட்கார்ந்துருங்க. ஆளுக்கு ஆயிரம் ஐநூறு கொடுப்பாங்க, வாங்கிட்டு வந்து அண்ணன்ட்ட கொடுங்க.
லூசு பையன்.
என்னைய விட என்ன உனக்கு பாதுகாப்பு வந்துட போகுது? சொந்த பிள்ளை என்னைய நம்பாம எவனுக்கும் நம்பி ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
கடையில பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்
என்னைய போட்டு வெல்ல வை. உன்னை எத்தனை காலத்துக்கு சிறுபான்மை சிறுபான்மைன்னு சொல்லி ஏமாத்திருக்கேன்.
கனவுல கூட நடக்க முடியாத விஷயத்த எவ்வளவு கான்பிடண்டா சொல்றான் பாரு.
ஏய், அவனும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, நீனும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா. அவனும் இந்த நாட்டின் குடிமகன், நீனும் இந்த நாட்டின் குடிமகன்.
என்ன English American speech language top.
புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை நமது வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.
ஏப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாக தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல் இருக்கு.
அது உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.